நிகழ்ச்சிகளுக்கு திருவிழாக்களுக்கு சிறந்த முறையில் ஆடியோ வீடியோ ஒளிப்பதிவு செய்து வரும் சதீஷ் லைட் ஹவுஸ் செம்மாங்கப்பட்டி அணுவும் வாராப்பூர் அணியினர் தனது துவக்க மட்டையாளர்களை களமிறங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
கடைசி டேவோட first first round match Reserve Super Kings versus Varappur J M S. So ரெண்டு டீமுமே சூப்பரான டீம் தான். ஸோ நிறைய டோர்னமெண்ட்டில் எஃபர்ட் போடுறாங்க எங்கள் செல்வா சார் டீம். அதே மாதிரி போன வருஷம் இந்த டோர்னமெண்ட்டில் ப்ரைஸை செக்யூர் பண்ண வாராப்பூர் ஜேஎம்எஸ்.
நேரம்
ரெண்டு பேட்ஸ்மேன்ஸ் உள்ள வந்துட்டாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக தொல்காப்பியன் அண்ட் தமிழ் செல்வம் லெஃப்ட் ரைட் காம்பினேஷனில் வந்திருக்காங்க.
ரிசர்வ் சூப்பர் கிங்ஸ் அணியினருக்கும் ஜான் மகாசார் அணியினருக்கும் நடைபெற உள்ளது.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட ஸ்டார்ட் பண்ணால் மீமிசல் காலி.
முதல்
First over first one behind the ஸ்டம்பில் ஆட பார்த்துருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு.
சான்ஸ் ஃபார் கேட்ச் ஆனு பார்த்தா நல்லா டேக்கானுங்க ராம். ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட எங்கள் பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு காலி.
இந்த போட்டியில் முதல் பந்து இன்றைய நாள்
ஒன் ஒன் பேட்ஸ்மேனா எங்கள் சிங்கமுத்து, கூம்பட்டி சிங்கமுத்து தெளிவாக ஆடி இருக்காருங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி ஒன்று எடுப்பதற்கான வாய்ப்பு.
கேப்பில் போயிருக்கு, ஃபீல்டர் கிஷோர் இருந்தார், சிங்கிள்.
நல்லதொரு தடுப்பு பணி.
ஒன் பேட்ஸ்மேனாக வந்தால் தொல்காப்பியன் நான் ஸ்ட்ரைக். விரட்டி ஆட பார்த்தாரு, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
பாலோட fourth one again dot ball, back to back ரெண்டு டாட் பால் சூப்பராக பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் காலி.
நல்லதொரு பந்து வீச்சு. யாக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து சிறந்த
பாலோட ஃபிஃப்த் ஒன் போன பால் ஒரு ஒயிட் பிகைண்ட் ஸ்டம்பில் வச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி ஒன்று எடுப்பதற்கான வாய்ப்பு.
தாண்டி போகுதான்னு பார்த்தா முத்து ஆல்ரெடி ரெடியாகவே போனாருங்க.
நல்ல தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு இரண்டு ஓட்டங்கள்.
ஸோ பேட்டை கரெக்டாக எங்கிட்ட எடுத்த பக்கமே தெளிவாக போயிட்டார். அதன் காரணமாக தான் எங்கள் ஷார்ட் பண்ண முடிஞ்சு. ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பாலில்.
சிறப்பான ஒரு தடுப்பு பணி.
Last one more ball power பிளேயோட பவுலருக்கே போயிருக்குங்க.
நல்லதொரு பந்து வீச்சு.
ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. சூப்பர் ஸ்டாப்.
சிறந்த பந்து வீச்சினை வெளிப்படுத்திக் கொண்டுள்ளார் காலை அவர்கள்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட first power play over எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு.
over ஒரு ஓவர் நிறைவு பெற்ற வேளையில் அணியின் எண்ணிக்கை
வித்தவுட் பவுண்டரிஸில் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் காலி. ஓவருக்கு நாலு ரன் அடிச்சிருக்காங்க, ஒரு விக்கெட்டை இழந்து வாராப்பூர் ஜேஎம்எஸ்.
ரிசர்வ் ரிசர்வ் சூப்பர் கிங்ஸ் அணிக்காக பந்து வீசும் முனைக்கு அழைக்கப்படுகிறார் அண்ணன் முத்து அவர்கள்.
ஸோ ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எங்கள் பேட்டிங்கில் டாமினேட் பண்ணி போட்டிருக்காரு ஃபர்ஸ்ட் ஓவரை காலி.
முத்து
செகண்ட் ஓவர் போட எங்கள் முத்து, போஸ் நகர் முத்து ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
சிறந்த மட்டை வீச்சு பணி.
லாங் ஆஃபில் சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் பாலுக்கு விரட்டி போனார், ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல.
ஆறு. சிறப்பான ஒரு மட்டை வீச்சு பணி இந்த மைதானத்தில் இந்த நாள் இன்றைய நாளில் முதல்
ஃபர்ஸ்ட் சிக்ஸை பதிவு பண்ணுறாரு எங்கள் சிங்கமுத்து.
செகண்ட் ஓவர் போட.
செகண்ட் ஒன் அப்படியே வித்தே கொடுக்காத பண்ணுங்க.
நல்லதொரு பந்து வீச்சு. குட்
போன பால் சிக்ஸ் பண்ணால் இந்த பால் அடிக்கவே முடியாத இடத்துல போட்டிருக்காரு.
பந்து வீச்சாளரிடம் கூறியது போலவே யாக்கர்.
சூப்பராக போட்டிருக்காரு முத்து. தேர்ட் ஒன் இந்த ஆட பார்த்தாரு, கீப்பர் விரட்டி போயிருக்காரு வெங்கட்.
மீண்டும் ஒரு நல்லதொரு பந்து வீச்சு. ஷார்ப் டைம் என்று கூறுவார்கள்.
நல்ல ஸ்டாப், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி ஒன்று எடுப்பதற்கான வாய்ப்பு.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போதா ஃபீல்டர் போறான்னு பார்த்தா பருதி இருக்காரு. நல்லா ஸ்டாப், சூப்பராக ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
சிறந்த தடுப்பாளர் பருதி அவர்கள்.
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க.
நல்லதொரு பந்து வீச்சு.
நல்ல கீப்பிங், ஃபாஸ்ட்டாக வந்த பாலை தெளிவாக எடுத்திருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு விக்கி.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
நல்லதொரு ஆறு ஆறுக்கான வாய்ப்பு.
சிங்கம் பேட்லேருந்து வர ரெண்டாவது ஆறா கேட்சான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சுங்க.
மீண்டும் ஒரு ஆறு. இந்த ஓவரில் இரண்டாவது ஆறு சிங்கம் அவர்கள் தனது
ஆறு சூப்பரான ஆறு. ஆறோட ஸ்டார்ட் பண்ணி ஆறோட இந்த ஓவரை முடிச்சிருக்காரு சிங்கமுத்து. ரெண்டு ஓவருக்கு பதினெட்டு அடிச்சிருக்காங்க வாராப்பூர் ஜேஎம்எஸ். தொடர்பட அகைன் காலி. ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட காலி. ஃபர்ஸ்ட் ஓவர் சூப்பராக போட்டு கொடுத்துருந்தாரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
பின்னாடி இந்த பில்லர் தான் ஸ்டாப் பண்ணணும். நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு சுந்தர்.
பந்து வீச்சினை வெளிப்படுத்திக் கொண்டுள்ளார் காளி அவர்கள்.
குயிக்கராக விட்டாங்க ஒரு ரன்.
சிறப்பான ஒரு பந்து
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி.
சிங்கம் பேட்லேருந்து வர அனதர் ஒன் ஆறான்னு பார்த்தா எஸ் ஆறு தாங்க. தாண்டி போய் தான் கேட்சை பிடிச்சிருக்காரு.
மூன்றாவது ஆறு இன்றைய போட்டியிலே.
சூப்பரான ஆறுங்க. மூணாவது ஆறை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் சிங்கமுத்து. எல்லா திசையிலையும் விரட்டி விரட்டி அடிக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் ரன் தான் ஆடி இருக்காரு.
நல்லதொரு
சூப்பராக போட்டிருக்காரு. டைமிங்கே கொடுக்காம அப்படி தான் சொல்லணும். ஒரு ஸ்லோயர் வேரியேஷன்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு காளி அவர்களிடமிருந்து
ஸோ அவர் எதிர்பார்த்த இடத்துல வேகம் வரல, அதன் காரணமாக டாட் பாலாக மாறி இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் அப்படியே இருக்காரு, வித்தே கொடுக்காத பந்து.
மட்டை வீச்சு முனையில் ஒரு சிறப்பான ஒரு தடுப்பாளர்
ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. பிகைண்ட் சம்பள ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும், இல்லை பவுண்டரிக்கான சான்ஸாக இருக்கும்.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி
பாஸ்டாக போயிருக்காரு சுந்தர், நல்ல ஸ்டாப். ரெண்டு ஓட்டாங்க, பாஸ்டாகவே ஓட்டாங்க.
இரண்டு.
லாஸ்ட் ஒன் மோர் பால் நினைக்கிறேன் இந்த ஓவரோட. ஸ்லோயர் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே காலி. மூணு ஓவருக்கு இருபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க.
சிறப்பான ஒரு வேட்டை, சிறந்த ஒரு
ஃபோர்த் ஓவர் படம் எங்கள் சதீஷ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி ஒன்று இரண்டிற்கான வாய்ப்பு.
லாங்கா ஃபீல்டர் விரட்டி போகணும், இல்லை பவுண்டரிக்கான சான்ஸாக இருக்கும். நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு முத்து. சான்ஸ் ஃபார் ஓட்டாருங்க. What and running Tolkappiyan சரியான பாஸ்டாக விரட்டி ஓடி இருக்காரு.
விக்கெட் தொல்காப்பியன்.
செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பால்.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி ஒன்று இரண்டிற்கான வாய்ப்பு.
அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. ரெண்டுக்கான சான்ஸாக ஒன்றான்னு பார்த்தா விரட்டி வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆகணும்னு நினைக்கிறேன்.
சிறந்த ஒரு சிறந்த ஒரு த்ரோ.
அங்கே கரெக்டான த்ரோ இல்லை, அதன் காரணமாக கம்ஃபர்டபுள் டூவாக மாற்றிட்டாங்க.
ஒன்று இரண்டிற்கான வாய்ப்பு.
பேக் டு பேக் ரெண்டு பால்ல ரெண்டு டபுள் ஓடி எடுத்திருக்காங்க VARAPPOR J M S.
இரண்டு ஓட்டங்கள். நன்றி நடுவர் அவர்களே.
Next one again தரையோட தரையாக போயிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு பணி, நல்லதொரு மட்டை வீச்சு சிங்கம் அவர்களிடமிருந்து
அங்கே தினேஷ் இருக்காரு. நேற்று டேவோட பர்த்டே பாய். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பிடிச்ச அடிச்சாருங்க வெங்கட்.
விக்கெட்டிற்கான வாய்ப்பு.
நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் சிங்கம் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
நல்லதொரு மட்டை
சினி பேட்ஸ்மேனா எங்கள் பிள்ளையார். சூப்பர் டெலிவரி ஆக்டிங் தெளிவாக போட்டிருக்காரு சதீஷ். அதன் காரணமாக இங்கே டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா நல்லா டேக்கணுங்க. தினேஷ் சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காரு. இந்த ஓவரில் ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் சக்தி மறிச்சு அடிச்சிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, நல்லதொரு மட்டை வீச்சு ஒன்று இரண்டிற்கான வாய்ப்பு.
கேப்ல போயிருக்கு. தினேஷ் பாலுக்கு போயிடறான்னு பார்த்தா விரட்டி போயிருக்காருங்க. நல்ல எஃபோர்ட்டுங்க.
தடுப்பு பணி
சரியான பாஸ்டாக வந்திருக்காரு. அதன் காரணமாக பவுண்டரியை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த பால் ரெண்டு ரன்.
சிறந்த ஒரு ராஜ் நாலு ஓவருக்கு மூணு ஓவருக்கு
ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. லாஸ்ட் ஓவர் பட சுந்தர். சைக்கிளாக ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் தொல்காப்பியன். ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, பேட்டில் படலை, நிற்க வச்சு மாறுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு பந்து வீச்சு. இரண்டாவது ஓவரின் முதல் பந்தை புள்ளி பந்தாக வீசியுள்ளார்.
சாக்ரிஃபைஸ் விக்கெட் ஆயிருக்காரு தொல்காப்பியன்.
அது ஒரு விக்கெட்டும் கூட.
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனாக வந்தால் மோசக்குடி ரஞ்சித் நான் சைக்கிளில் இருப்பார். போன பால் ஒரு வெடிப்பு இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, அந்த அளவுக்கு ட்ராவல் ஆகலை. வெங்கடே லிவிட்டு கேட்டு கேட்சா தெளிவாக பிடிச்சிருக்காருங்க. அடுத்தடுத்த விக்கெட்டை அடுத்தடுத்த பால்லே இழக்கிறாங்க இங்கே வாராப்பூர் ஜேஎம்எஸ்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு சுந்தர் அவர்களிடமிருந்து
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் வடசேர்பட்டி பிரண்டன். ஃபர்ஸ்ட் பாலே பெரிய ஷாட்டு போயிருக்காரு. அகைன் விக்கெட்டுக்கான ஒரு சான்ஸாக கேப்பில் தான் வந்திருக்கு.
வாய்ப்பு. ஒன்று
விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க. ரெண்டாவது ரன் ஓடிடுறாருன்னு பார்த்தா ஓட்டாருங்க பாஸ்டா.
இரண்டு ஓட்டங்கள்.
சரியான பாஸ்டாக ஓடி இருக்காங்க. மூணாவது ரனுக்கான ட்ரை அந்த இல்லைன்னு பார்த்தா இந்த இடத்துல அடிச்சு கொடுத்துருக்காங்க.
மூன்றிற்கான வாய்ப்பு.
நல்ல பேக்கப். ஸோ அதே இடத்துல தட்டி விட்டு மூணு ரன் ஓடியே எடுத்திருக்காங்க.
மூன்று ஓட்டங்கள்.
சரியான பாஸ் ஓடி இருக்காங்கன்னு சொல்லலாம் ரெண்டு பேட்ஸ்மேன்ஸும்.
ஆடு முனை நல்லதொரு மட்டை வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் மோசக்குடி ரஞ்சித் ஆன் ஸ்ட்ரைக். பாஸ் பாலே சூப்பராக அடிச்சாருங்க கவர்ஸில். கண்டிப்பாக இது பவுண்டரி தாண்டி போகும். சூப்பராக அடிச்சிருக்காரு. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி. சொல்ல லாஸ்ட் ஒன் மோர் பால், முக்கியமான பால். டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி ஒரு நான்கிற்கான வாய்ப்பு.
Full toss ball, chance for boundary வாய்ப்பான்னு பார்த்தா நான் இருக்க விடவே மாட்டேங்கிற மாதிரி எங்கள் தினேஷ் ஃபீல்டிங் பண்ணியிருக்காரு.
சிறப்பான ஒரு தடுப்பு பணி வெங்கடேஷ் அவர்களிடம்.
சான்ஸ் ஃபார் செக் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
சிறந்ததொரு தடுப்பு பணி தினேஷ் அவர்களிடமிருந்து.
இது வரைக்கும் ரெண்டு ரன் ஓட்டாங்க. மூணாவது ரனுக்கான ட்ரை, மூணாவது ரன்னும் ஓட்டாங்க. கண்டிப்பாக நாலாவது ரன்னு ட்ரை பண்ணி பார்ப்பாங்க.
அண்ணே மேட்ல ஓடாதீங்கண்ணே.
கடைசி ஓவர் அதன் காரணமாக பேட்ஸ்மேன் மேலே பட்ட காரணத்தினால நாலு ரன் ஓடியே எடுத்துட்டாங்க.
அண்ணே பிரகாஷ் அண்ணே மேட்ல ஓட வேணாம்னு சொல்லுங்க.
சூப்பரான ரன்னிங்க, கரெக்டாக ஓடி இருக்காங்க.
சொல்லிருங்க கொஞ்சம்.
ரஞ்சித் உள்ள வந்த ரெண்டு பால்ல எட்டு ரன்னை கொண்டு வந்திருக்காரு.
விக்கெட் விட்டு வெளியில ஓட சொல்லுங்க.
இது முதல்ல லாஸ்ட் பால்னு சொல்லியிருந்தேன், இப்போ தான் லாஸ்ட் பால். சூப்பராக போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
அங்கேயா இங்கேன்னு பார்த்தா ஏமாத்திட்டாருங்க விக்கெட் கீப்பர்.
சிறந்த காப்பாளர் வெங்கடேஷ் அவர்கள்.
பேட்ஸ்மேனை கன்ஃபியூஸ் பண்ணி விக்கெட் எடுத்திருக்காரு. கடைசி பால்ல விக்கெட்டோட எங்கள் இன்னிங்ஸ் முடியுது.
ஓவர் ஐந்து ஓவர் நிறைவு பெற்ற வேளையிலே அணியின் எண்ணிக்கை
கடைசி நேரத்தில் ஒரு குட்டி கேமே நல்லா அடி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் ரஞ்சித். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் நாற்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க.
கரெக்டா.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் நாற்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க.
அண்ணன் மாரி அண்ணன் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
நாப் ஒன்பது டார்கெட். ஸோ கண்டிப்பாக மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது. ஸோ ரிசர்வ் சூப்பர் கிங்ஸு ரெகுலராக ப்ராக்டிஸ் எடுக்கிற டீம் தான்.
கொஞ்சம் பிச்சில் மட்டும் ஓட வேணாம்னு சொல்லிருங்க.
ஸோ இந்த பக்கம் பவுலிங்கில் என்ன நல்லா இருக்குது, பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க மேட்ச்சை அப்படிங்கிறத.
காலையில ரெடி பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமாயிருது.
பேசணும்னா எங்கள் ஸ்ட்ரைக்கில் நேற்று டேவில் birthday boy Dinesh first over போட்டு ஸ்டார்ட் பண்ணால் வடசேரிப்பட்டி பிரெண்டன் ஃபர்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக ஆடி இருக்காரு.
மட்டை வீச்சு பணி dangerous Dinesh. நல்லதொரு மட்டை வீச்சு பணி மைதானத்திற்கு தேவை பட்டார் போல் தன்னை மாற்றிக்கொண்டு
டிஃபென்ஸ் மைண்ட் செட் அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும். சூர்யா இருக்கார் ஃபீல்டர், நல்ல ஸ்டாப் சிங்கிள். மணி பேட்ஸ்மேன் வந்தால் வெங்கட் ஆன் ஸ்ட்ரைக் ஃபுல்லாக மருகி போய் நின்னார். தெளிவாக ஆடி இருக்காருங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி நான்கிற்கான வாய்ப்பு.
உங்கள் ஃபீல்டரை தாண்டி பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா அருண் விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். சரியான ஃபீல்டிங்கை போட்டுங்க, சூப்பராக ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. இது வரைக்குமே மூணு ரன் ஓட்டாங்க.
இல்லை, சிறப்பான ஒரு தடுப்பு பணி ஜான் பிரகாஷ் அணியினரிடமிருந்து.
நாலாவது ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா நல்லா தருவாங்க. ஒரு ஒரு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி ஃபீல்டிங்கை போட்டு தான் கண்டிப்பாக இந்த மாதிரி நல்ல டோர்னமெண்ட்டில் தேவை. ஸோ அப்போ தான் மேட்சை இவங்க பக்கமாக மாற்ற முடியும். சூப்பராக ஸ்டாப் பண்ணியிருக்காரு அருண். மணி பேட்ஸ்மேன் தான் தினேஷ் ஆன் ஸ்ட்ரைக். பேட்டில் இன்சைட் எட்ஜ் ஆகி வந்துச்சு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி.
முன்னாடியே குத்துற காரணத்தினால பிடிக்க முடியல.
குண்டர திசையில வீசப்பட்ட பந்து எந்த ஒரு ரன்களையும் விட்டுக் கொடுக்காமல் துள்ளி பந்தாக மாறி
டாட் பாலாக மாறி இருக்கு. ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் பிரெண்டன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க லாங் ஆனில்.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி நான்கிற்கான வாய்ப்பு.
அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பவர் பிளேயில் இது ஈஸியாக போயிடுச்சு.
நேராக நெத்திக்கு நெத்தியாக அடிக்கப்பட்ட பந்து முதல் நான்கினை தனது மட்டையில் இருந்து பதிவு செய்துள்ளார் அதிரடி மட்டை வீச்சாளர் தினேஷ்.
ஒரு பவுண்ட்ரி. செகண்ட் இன்னிங்ஸில் வர்ற ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி தினேஷ் பேட்ல இருந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
நான்கிற்கான வாய்ப்பு.
சான்ஸ் பார், இதுவும் பவுண்டரி போகுதா?
நல்ல தடுப்பாளரால் தடுத்து எடுப்பதற்குள் ஒரு நான்கு மீண்டும் ஒரு நான்கு தான் சந்திக்கக்கூடிய பந்துகளை நான்கு மாற்றிக் கொண்டிருக்கிறார்.
மணி ஆளுக்கு போறாரான்னு பார்த்தா எவ்வளோ விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியலங்க. பவுண்டரி போயிடுச்சுங்க. பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. அடுத்தடுத்த பால்ல எங்கள் தினேஷ். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி,
கிளாசிக்கான ஷாட்டுங்க. இது கண்டிப்பாக ஒரு பேட்ஸ்மேனுக்கு கான்ஃபிடன்ட் கொடுக்கும்.
சிறப்பான ஒரு மட்டை வீச்சு பணி தினேஷ் அவர்களிடமிருந்து.
ஸோ தெளிவாக எக்ஸ்ட்ரா கவரில் ஆடி இருக்காரு. கிளாசிக்கான ஒரு பவுண்டரி, ஹாட்ரிக் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு எங்கள் தினேஷ்.
ஓவர் ஒரு ஓவர்.
முதல் ஓவருக்கு பதினாறு ரன் அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவரே எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாங்க. பவர் பிளே கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே செகண்ட் ஓவர் படம் எங்கள் பிள்ளையார். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
நல்லதொரு அடி.
ஆனால் மிஸ்ஃபீல்டு நடந்துருச்சு.
நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து நான்கிற்கான வாய்ப்பு.
ரெடியாக இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை மிஸ்ஃபீல்டு அப்படின்னு தான் சொல்லணும். ரெடியாக இருந்திருக்கணும், ஸ்டாப் பண்ணி போட்டிருக்கணும். ரெண்டே போகாதது இங்கே பவுண்டரியாக போயிருக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் கண்ட்ரோலாக கேப்பில் தட்டி விட்டு ஒரு ரன் ஓடிடுவாங்க.
நல்ல ஒரு மட்டை வீச்சு தனது ஒன்று இரண்டாவது ரன்னிற்கான முயற்சி. சான்ஸ் பார்.
நல்லா ஸ்டாப் ரஞ்சித். பாலோட நெக்ஸ்ட் ஒன் தரட்டி ஆட பார்த்தாரு.
நல்லதொரு பந்து வீச்சு, முதலின் முடிவு புள்ளி பந்து.
குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு எங்கள் பிள்ளையார். டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் குமாய் தூக்கி விட்டுருக்காரு.
அடிக்கப்பட்ட பந்து கேட்சிற்கான வாய்ப்பு.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பு எழுந்துடுறாங்களா ஃபீல்டர்?
Chance for
நல்லா டேக்கணுங்க கோயில்பட்டி மணி.
catch, good catch என்ற முறையில் தனது முதல் விக்கெட்டினை இழக்கிறது.
மணி பேட்ஸ்மேனாக வந்து நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் தினேஷ் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனாக எங்கள் Kaikurichi Raghu. Defence mind set விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க.
மிகவும் நேர்த்தியான முறையில் குட்டன் திசையில வீசப்பட்ட பந்து
Not out தான் கொடுப்பாங்க. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக ஃபாஸ்ட்டாக போயிருக்கு.
லெஃப்ட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஒன்று ரன்கான முயற்சி.
லாங் ஆஃபில் சூர்யா இருக்கார். அதிகபட்ச சிங்கிள் அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பரான த்ரோங்க, சிங்கிள்.
ஒன்று.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க.
இரண்டு ஓவர்கள் முடிவு பெற்ற வேளையில் ரிசர்வ் சூப்பர் கிங்ஸ் அணிகள் இருபத்தி இரண்டு.
ரிமைனிங் இருக்க மூணு ஓவருக்கு இருபத்தி ஏழு ரன் அடிக்கணும். தொடர் படம் எங்கள் ரஞ்சித் வெல் லெஃப்ட் போயிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
டாட் பால் தாங்க கொடுத்துருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. பேக் டு பேக் ரெண்டு பால், ரெண்டு பாலையும் டாட் பாலாக தான் இங்கே மாற்றிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, குட்லன் திசையில வீசப்பட்ட பந்து
பாலோட தேர்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
மிகவும் நேர்த்தியான முறையில வீசப்பட்ட பந்து
அகைன் ஒரு டாட் பால். கன்சியூட்டாக மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு எங்க
டாட் பாலாக மாறி
பாலோட ஃபோர்த் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா.
நேருக்கு நேராக வானுயர அடிக்கப்பட்ட பந்து கேட்சிற்கான வாய்ப்பு சான்ஸ் ஆகுமா?
அங்கே விரட்டி பாலுக்கு போய்க்கிட்டு இருக்காரு. கேட்சை பிடிச்சிடுறாங்களான்னு பார்த்தா பிடிக்கலங்க, ட்ராப் ஆயிருச்சு.
நழுவ விடப்பட்டு ஒன்று இரண்டு ரன்னிற்கான முயற்சி.
இங்கே ரெண்டு ரன் ஓட்டாங்க. ஸோ ஃபீல்டர்ஸ் கொஞ்சம் சுதாரிச்சு பாலை பிடிச்சிருக்கணும், மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
இரண்டு ஏழு
பால் ஒரு வெடிப்பு இருக்குது. ஃபிஃப்த் ஒன் ரீ பால் உடச்சி போட்ட பால் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன், அதன் காரணமாக கனெக்ட் பண்ண முடியலன்னு நினைக்கிறேன்.
மீண்டும் ஒரு புள்ளி பந்து.
மேஜிக்கல் டெலிவரி அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, நல்ல ஒரு இளம் பந்து வீச்சாளர்.
நாலாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு எங்கள் ரஞ்சித். அவரோட லாஸ்ட் ஒன் மோர் உடச்சி போட்ட பால் ஒரு வேரியேஷன்.
அன்போடு அழைக்கப்படுகிறோம்.
போன பாலை போயிட்டு சிங்கம் சொல்லிட்டு வந்தார்.
ஓவர் தான் வீசிய ஆறு பந்துகளில் இரண்டு ஓட்டங்களை மட்டுமே விட்டுக் கொடுத்துள்ளார்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. சூப்பர் ஓவர் எக்ஸலண்ட்டாக இங்கே போட்டு கொடுத்துருக்காரு. மேட்சுக்கு தேவையான கம்பேக்கிங் ஓவராக மாற்றிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் ரஞ்சித்.
கண்டிப்பா மூன்று. குறித்த நேரத்திற்கு வரக்கூடிய ஒரு சிறந்த மனிதர்.
மூணு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் போட எங்கள் பிள்ளையார் இதுக்கு முன்னாடி போட்ட வர ஆறு ரன்னுக்கு நல்லா போட்டு கொடுத்துட்டு போயிருந்தாரு. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, குட்லன் திசையில வீசப்பட்ட பந்து.
ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு பிள்ளையார். பாலோட செகண்ட் ஒன் சுவிட்ச் எடுக்கான ட்ரை, காலில் பட்டு போயிருக்கு. ஒரு ரன் ஓடுறாங்களா அங்கே அடிச்சு பார்க்குறாங்கன்னு பார்த்தா
நல்ல ஒரு பந்து வீச்சு, யாக்கர் முறையில வீசப்பட்ட பந்து சான்ஸ் ஃபார்.
ஸ்டாப் பண்ணி போட்டார். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் ரகு. பாலருக்கு பக்கத்தில் போகிறது லாங் ஆஃபில் பாஸாக போயிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, நல்ல ஒரு மட்டை வீச்சும் கூட நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே சூர்யா இருக்காரு பின்னாடி ஃபீல்டர், நல்லா ஸ்டாப் பண்ணுங்க, சூப்பராக ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
இவனுக்கு ஒன்பதுக்கு இருபத்தி ரெண்டு கண்டிப்பாக பெரிய ஷாட்டு போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க ரிசர்வ் சூப்பர் கிங்ஸ். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு, குட்லன் திசையில வீசப்பட்ட பந்து புள்ளி பந்தாக அமை.
டைமிங்கே கொடுக்காத பந்து அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பராக போட்டிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு, ஒன்று ரன்கான முயற்சி,
கேப்ல போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியா ஃபீல்டர் பாலுக்கு போறான்னு பார்த்தா அருண் சூப்பர் ஸ்டாப்புங்க. இதுக்கு முன்னாடியே ஒரு பவுண்டரியை ஸ்டாப் பண்ணி கொடுத்த அருண் இந்த முறையும் ஸ்டாப் சூப்பராக ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
நல்ல ஒரு தடுப்பு பணி, ஒரு இளம் தடுப்பாளர். இரண்டு ஓட்டங்கள் மட்டுமே.
ரெண்டு ரன். ஸோ அவர் பங்குக்கு மட்டும் இங்கே மூணு ரன்னை துண்டாக ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் அருண். லாஸ்ட் ஒன் மோர் பால். ரிமைனிங் பாலுக்கு இருபது அடிக்கணும். கண்டிப்பாக இந்த பால் மேட்ச் பாலாக இருக்க போகுது. சான்ஸ் ஃபார் பின்னாடி இந்த ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். நல்லா ஸ்டாப் பண்ணுங்க. சக்தி கரெக்டாக ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே. நல்ல ஒரு தடுப்பு பணியும் கூட.
ஒரு ரன். சூப்பர் ஓவர் எக்ஸலண்டாக இந்த ஓவரை போட்டு கொடுத்துருக்காரு. அவர் கொடுத்த ரெண்டு ஓவரையும் மேட்ச் சேஞ்ச் ஓவராக போட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம் பிளேயர்.
ஓவர்
நாலு ஓவருக்கு முப்பது. கடைசி ஆறு பாலுக்கு பத்தொன்பது ரன் அடிக்கணும் அப்படிங்கிற அந்த டீமோட கேப்டன் மணி.
ஒன்று. மீதமுள்ள ஆறு பந்துகளை சந்தி
பத்தொன்பது ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே சப்போர்ட் பண்ணி நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து சான்ஸ் ஃபார்.
சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்த்தா அங்கே ரஞ்சித் இருக்கார். ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே. ஆறு.
அஞ்சு பாலுக்கு பதினெட்டு. ரகுவன் சைக் மிஸ் வந்துட்டாருங்க.
வீச்சு ஸ்லோயர் முறையிலே வீசப்பட்ட பந்து
தெளிவாக போட்டிருக்காரு. தெளிவான இடத்துல குட் லென்த்தில் போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் மணி. இன்னும் இருக்க நாலு பாலுக்கு மூணு சிக்ஸ் அடிக்கணும். எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் ஆறுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க.
தான் கூறியது போலவே நேருக்கு நேராக அடிக்கக்கூடிய வல்லமை கொண்ட மட்டை வீச்சாளர் ரகுவுடைய விரல் முறையில் ஆறையை பதிவு செய்து
கரெக்டாக சிக்ஸ் லைன் கோரில் போய் அடிச்சிருக்கு. சூப்பரான ஒரு ஆறு. இருக்கா மூணு பாலுக்கு பன்னெண்டு, ரெண்டு சிக்ஸ் அடிக்கணும் மூணு பாலுக்கு. என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஆறு அடிச்சு கான்ஃபிடண்ட்டாக நிற்கிறாரு. டாட் பால் போட்டாருங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
ஆனால் இங்கே கீப்பர் மிஸ் பண்ண ரெண்டு ஓடலை. டாட் பாலை தான் கன்வெர்ட் ஆயிருக்கு. ரெண்டு பாலுக்கு பன்னெண்டு, ரெண்டு பாலையும் கிளியர் பண்ணணும். முக்கியமான பால் மேட்ச் பால் அடிச்சிட்டாருங்க. முக்கியமான பால் மேட்ச் பால்ல ஒரு ஆறு இங்கே அடிச்சிட்டாரு ரகு. இந்த ஓவரில் ரெண்டு ஆறு அடிச்சு கடைசி பால் வரைக்கும் மேட்சை எடுத்துட்டு போயிருக்காங்க. ஹை ப்ரெஷர் மேட்சை எடுத்துட்டு போயிருக்காரு இங்க ரகு. சூப்பரான ஒரு சிக்ஸுங்க. ஸோ கடைசி ஒன்றுக்கு ஆறு ப்ரெஷரான சுச்சுவேஷன். என்ன பண்றாரு அப்படின்னு பார்க்கலாம்.
பந்து வீச்சு முறையிலே ஒரு சாதாரண பந்து
கடைசி ஒரு பாலுக்கு ஆறு, சரியான ப்ரெஷருங்க. ஒட்டுமொத்த கிரவுண்டும் அமைதி ஆயிட்டாங்க. ஸோ என்ன பண்றாருன்னு பார்க்கலாம். அகைன் அடிச்சிட்டக்கார ஆறுக்கான வாய்ப்பா லயன்ல வச்சு கேட்சை போட்டாருங்க பிள்ளையார்.
நேருக்கு நேராக Good catch.
So இந்த மேட்சை வின் பண்றாங்க.
நல்லதொரு புள்ளி.
ஒரு மாதிரி ப்ரெஷராக கொண்டு போய்.
ஒரு பந்துக்கு ஆறு என்ற முறையில் ஆறு புள்ளிக்கு சென்று வெற்றியை நழுவ விடப்பட்டது சூப்பர் கிங்ஸ் அணியினர்.
ஸோ எல்லா வருஷமுமே VARAPPOR எப்படி மேட்ச் போனாலும் அந்த கடைசி பால் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஸோ கடைசி வரைக்கும் நல்ல ஒரு எஃபர்ட் போட்டார் ரகு. பட் மேட்சை முடிக்க முடியல. அழகு நல்ல ட்ரை. ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தா இந்த மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு அருண் முக்கியமான ஒரு காரணங்க. ஏன்னா ரெண்டு பவுண்டரி போக வேண்டியதை கரெக்டாக ஸ்டாப் பண்ணி கொடுத்தாரு. அந்த ரெண்டு பவுண்டரியில் எக்ஸ்ட்ரா நாலு ரன்னு போயிருந்தா இந்நேரம் கடைசி ஒரு பாலுக்கு ரெண்டுங்கும் போது தெளிவாக கூட தரையில் ஆடி இருப்பாங்க.
முதல் சுற்றுடைய முதல் போட்டி முடிவு பெற்ற வேளையில் ஜே எம் எஸ் VARAPPOR அணி வெற்றி பெற்று இரண்டாவது சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளன.
ஸோ அருணும் முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னே சொல்லலாம் இந்த மேட்ச் வின் பண்ணுறதுக்கு.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த.
ஃபீல்டிங்கில் சப்போர்ட் பண்ணார்.